அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 5 முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் 9ஆம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் 27ஆம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி திரும்பவும் ஆரம்பமாகிறார். அடுத்து குரு வக்கிரமாறார். இந்த மாதம் முற்பாதி கொஞ்சம் டஃபா போற மாதிரி இருக்கும். முதல் 16 நாட்கள் கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கும். ஓவராக மென்டலி ப்ரெஷர் இருக்கிறது, அதிகமாக யோசிக்கிறது, தெளிவான முடிவெடுக்க முடியலை, குழப்பம் அதிகமாக இருக்குது, பொருளாதார நெருக்கடி இருக்குது, பண தேவை அதிகமாக இருக்குது, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியலை. இப்படி சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லாக போகும். ஆனால் மாத பிற்பாதியில் எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவராக போக ஆரம்பிக்கும். ஒரு புரிதலுக்கு வந்துடுவீங்க. மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். மாத முற்பாதியில் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆனால் மாத பிற்பாதியில் எதையும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. புதுசாக கான்ஃபிடென்ட் வரும், தைரியம் பிறக்கும். மாத முற்பாதியில் 2ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கார். 16ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால இந்த மாத முற்பாதியில முதல் 16 நாட்களுக்கு தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயம், பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதன் 4ஆம் இடத்துல இருந்தாலும் வக்ரமாயிடுறார். அதுவும் கொஞ்சம் குற்றமான அமைப்பு தான். 2ஆம் இடத்த அதிபதி வக்ரமாவார் 9ஆம் தேதியிலிருந்து. அதனால தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாய் வழி உறவு இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் தாய் தந்தையுடைய அரவணைப்பு, தாய் தந்தையுடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா தாய் ஸ்தானாதிபதியும் தந்தை ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். அதனால தாய் தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்க, அவங்களால ஆதாயம் இருக்கும். ஆனால் அவங்களோட அடிக்கடி ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜென்மராசியில் இருக்கும் கேது பகவான் ஒரு மாதிரி சந்தேக உணர்வை ஏற்படுத்துவார், யோசனையை அதிகமாக ஏற்படுத்துவார், மைண்டை ஃப்ரீயாக விடவே மாட்டார். ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். எப்போவுமே ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். தூக்கமின்மைங்கிற பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தூக்கம் வராது, தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், தலை சார்ந்த பிரச்சனை இருக்கலாம். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதியில் எல்லா விஷயங்களையுமே கவனமாக நிதானமாக செயல்படுறது நல்லது. மாத பிற்பாதியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பமானாலுமே சூரியன் நல்ல நிலைக்கு வந்துடுவார். 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார், கேந்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆனால் உங்க ராசி அதிபதியான சூரியனே நீச்ச நிலையில இருக்கிறதுனால மாத முற்பாதி கொஞ்சம் டஃப்பாக தான் போகும். ஆனால் மாத பிற்பாதியில் புதுசாக ஒரு பாதை பிறக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவீங்க. இது எல்லாமே 16ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். பொருளாதார தேவைங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே இருக்கும். பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அதே மாதிரி பண விரயமும் சற்று கூடுதலாகவே இருக்கும். தாறுமாறா செலவுகள் இருக்கும். 12ஆம் இடத்துல குரு உச்சமாகி வக்கரமா இருக்கார். உச்சன் வக்கரமானால் நீச்சனை போல் வேலை செய்வான். அந்த விதத்துல குரு உங்களுக்கு கிட்டத்தட்ட நீச்ச நிலையில தான் வேலை செய்வார். செலவுக்கு பஞ்சமே இருக்காது. எப்படிதான் செலவாகுதுன்னே தெரியாது, அதிகமா செலவு இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கணும். யாருக்கும் கடன் உதவி பண்ணி இந்த காலகட்டத்தில் நீங்க மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி கடன் வாங்கியும் மாட்டிக்காதீங்க. கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகவே போகக்கூடாது. இந்த மாதத்துல பொருளாதார நெருக்கடியை கொடுத்து பணம் சார்ந்த யோசனைகள் அதிகமாக ஏற்படுத்தும். ஏற்கனவே நிறைய பேர் கடன் சுமையில இருக்கலாம். அந்த கடனை எப்படி கட்டி முடிக்க போறோங்கிற மாதிரியான ஒரு சேலஞ்சான டாஸ்க்கை நம்ம மைண்டுக்குள்ள புகுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் அவசியம் தேவை. ஒரு சிலருக்கு பண இழப்புகள் இருக்கலாம். யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இல்லை கையில் இருக்க பணம் திருட்டு போகிறது, இதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு நிலம் வாங்குறதுக்கான அமைப்புகள் கிடைக்கும். வண்டி வாகனத்தை மாற்றம் செய்யறது அல்லது வண்டி வாகனத்தில் ஏதாவது பழுது நீக்கம் செய்யறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் மாத பிற்பாதியில் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் மாத பிற்பாதியில சிறப்பாகவே இருக்கும். நீங்க யோசிக்கிறத செய்யறதுக்கான மன வலிமையும் பிறக்கும். ஆரோக்கிய ரீதியாக பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கொடுக்காது. ஆனால் உங்க மனசு மட்டும் அதிகமாக யோசிச்சுட்டு ஏதோ ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் குழப்பமோ தடுமாற்றமோ இருக்காது. ஆனால் மன ஆரோக்கியத்தில் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் யோசிக்கிறத செயல்படுத்துறதுக்கான ஒரு நிலை இருக்கும். மாத பிற்பாதியில் ஏற்கனவே இளைய சகோதர உறவோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். இளைய சகோதர உறவால் ஆதாயம் இருக்கும். அடுத்து தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருந்த தொய்வு நிலை பிரச்சனைகள் அது எல்லாமே 16ஆம் தேதிக்கு பிறகு சரியாக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு தொழிலை மாற்றம் பண்ணுறதுக்கு, உத்தியோகத்தை மாற்றம் பண்ணுறதுக்கு அதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அமைச்சு கொடுக்கும். திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்துல ராகு. இது அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. 7ஆம் அதிபதி சனியும் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கார். குரு பலன் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. குருவுமே கிட்டத்தட்ட நீச்ச அமைப்பில் இருக்கிற நிலை தான். 12ஆம் இடத்துல உச்சமாகி வக்கரமாகி. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகளெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இப்போதைக்கு சற்று திருமண முயற்சியை ஒத்தி வைக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையில இருக்கவங்க உங்க வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உறவு நிலை இதிலெல்லாம் சகிப்புத்தன்மையும் அவங்க சார்ந்த விஷயத்துல கவனத்தோடையும் செயல்படணும். ஏன்னா செவ்வாயுடைய 4ஆம் பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது. 7ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார். 7ஆம் இடத்து அதிபதியும் போய் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இன்னொன்று, குரு பார்வையில இல்லாத நிலையில ராகு டிராவல் பண்றதுனால இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் இதெல்லாம் ஏற்படலாம். இன்னொன்று, கலத்திரக்காரகனான சுக்கிரனும் மாத முற்பாதியில குடும்பஸ்தானத்துல நீச்சமா இருக்கார். அதனால இந்த மாதத்துல நிச்சயமா திருமண உறவுல இருக்கவங்க வாழ்க்கை துணை சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையும் கவனமா நிதானமா செயல்படணும். நிறைய பேருக்கு வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அனுசரித்து நடந்துக்க பாருங்க. பேச்சுல அவசியம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அடுத்து நண்பர்கள், நட்பு வட்டாரம், கூட்டு தொழில் செய்கிறவங்க இதிலெல்லாம் கூட நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா நண்பர்களோட கூட்டாளிகளோட மன வருத்தங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நண்பர்களோட இப்போ செட் ஆகாத அமைப்பு இருக்கும். அடிக்கடி நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். அதிலலாம் கொஞ்சம் கவனம் தேவை. யாரையும் முழுசாக நம்பாதீங்க. உங்கள் சீக்ரெட்டான விஷயங்களை சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் வெளிப்படுத்தாதீங்க. இந்த காலகட்டத்தில் யாரை நீங்கள் நண்பன்னு நினைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு முதல் எதிரியாகவே இருப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். உங்கள் சீக்ரெட்டை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சமாகி வக்கரமாறார். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உறவு நிலை இது எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கணும். அவசரப்படாம இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல பிள்ளைகள் மேல அதிகமான கோப உணர்வு ஏற்படும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடை தாமதம் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகள் கிடைக்கலாம். அதுவும் மாத முற்பாதியில அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, பிற்பாதி ஓரளவுக்கு சுப செய்தி கிடைக்கிறதுக்கான அறிகுறிகளை ஏற்படுத்தும். ஆனால் 100% அது உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா குரு உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல அமர்ந்து உச்சமாகி வக்கரமாயிட்டார். அதனால டோட்டலா ஜீரோங்கிற அமைப்புக்கு வந்துட்டார். குழந்தை பாக்கியத்துக்கு காரக கிரகமே குரு தான், அவரே வீக்கா இருக்கார். உங்களுக்கு குழந்தை ஸ்தானாதிபதியும் சேம் குருங்கிறதுனால குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவில் ஃபேவரான பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. தடை தாமதம் வருத்தங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். காதல் உறவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். காதலர்களுக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்படும். காதல் உறவுல சில குழப்பங்கள், மன வருத்தங்கள், தடுமாற்றங்கள் எல்லாம் இருக்கும். பேச்சுல நிதானத்தை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து போனாலே பிரச்சனைகளுக்கு பெரிய அளவுல வேலை இருக்காது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில, அதாவது 27ஆம் தேதியிலிருந்து தான் அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பமாகும். அதனால ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி உடல் ரீதியா பெரிய அளவுல ட்ரபிள் எதுவும் கொடுக்காது, பிரச்சனைகள் எதுவும் மேஜரா இருக்காது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாத பிற்பாதி உங்களுக்கு சாதகமா இருக்கும். மாத முற்பாதியை விட பிற்பாதி சிறப்பாகவே இருக்கும். 4ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கார். அதனால கல்வியில பெரிய அளவுல தடுமாற்றங்கள் எல்லாம் வராது. மாத முற்பாதியில கொஞ்சம் ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்கும். படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மனநிலையை கொடுக்கும். படிக்கிறது சுமையாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபோக்கஸ் இல்லாத மனநிலையை கொடுக்கும். கவனச்சிதறல் இந்த மாத முற்பாதியில மாணவர்களுக்கு இருக்கும். ஆனால் மாத பிற்பாதியில அதெல்லாம் சரியாயிடும். ஓவராலாக நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாதியை விட இரண்டாம் பாதி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனைக்கெல்லாம் வேலை இல்லை.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.